புதூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு மரியாதை செய்திருக்கிறார்கள். அபிநர்.
அலையலையா போகிற மாதிரி எடுக்கக்கூடாதுடா. அப்போ அலையலையா 250 சப்ஜெக்ட் எடுக்கக்கூடாது.
மதுரை மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சார்பாகவும் அண்ணன் பசுபதி பாண்டியன் பாசறை சார்பாகவும் தமிழ் புலிகளின் நிறுவனர் வழக்கறிஞர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அலையலையா போகணும். 120 மேலே தாண்டக்கூடாது. இதெல்லாம் குறைக்கணும் போட்டுங்க. அலையலையா
மதுரை கபீர் நகர் சார்பில் தலைவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தது அருப்புக்கோட்டை புலிகள் கிளையின் சார்பாக தலைவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
அப்படியே வச்சு ரெக்கார்ட்
கே புதூர் அண்ணன் பசுபதி பாண்டியன் பாசறையினுடைய பொறுப்பாளர் பாஸ்கர் அவர்கள் தலைவர்களுக்கு பொன்னாடை போட்டுவார். அடுத்தது சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த தோழர் ராஜா அவர்கள் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு மகிழ்வார்.